வணக்கம், நான் சசிகலா, ஸ்டார் டைரக்டர். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நேற்றுக்கு நைட்டு செப்டம்பர் மந்தோட இன்கம் எல்லாருக்குமே ஜென்ரேட் ஆகிருக்கு. ஸோ நானும் என்னோடய இன்கம்மை ஷேர் பண்ணணுன்னு ஆசைப்பட்றேன். ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன். இது என்னோடய ஆறாவது இன்கம் வெஸ்டீஜில். இது வரைக்கும் நான் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே என்னோடய லைஃபே சேஞ்ச்டு அண்ட் என்னோடய தலையெழுத்தே மாறிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கடந்த மூணு மாதமாக நான் வந்து டைரக்டர் இன்கம் எடுத்திருக்கேன். அந்த டைரக்டர் இன்கமோட ஒவ்வொரு மந்தோட டைரக்டர் இன்கம்மையும் நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். ஸோ என்னோடய ஜூலை மந்தில் தான் நான் வந்து டைரக்டர் ஆனேன். ஸோ அந்த ஜூலை மந்த் என்னோடய டைரக்டர் இன்கம் பார்த்தீங்கன்னா சில்வர் டைரக்டராக இருந்தேன். என்னோடய இன்கம் வந்து twenty four thousand six hundred and thirteen rupees வந்து எனக்கு வந்தது. அண்ட் அதோட பேங்க்கில் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் எனக்கு கிரெடிட் ஆச்சு. இது என்னோடய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வாங்குகிற இருபதாயிரம் ரூபாய் சேலரி அப்படின்னா என்னோடய வெஸ்டீஜ் சேலரி மட்டும்தான். அது ஜூலை மந்த் எனக்கு இது கிடச்சிது. அதே மாதிரி ஜூலை மந்த்துக்கு அடுத்தது ஆகஸ்ட் மந்த் என்னோடய இன்கம்மை நான் காட்ட விரும்புகிறேன். அதாவது ப்ரீவியஸ் மந்த், போன மந்த்துக்கும் போன மந்த் அது வ அப் அப்போது நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் டைரக்டராக இருந்தேன். என்னோடய இன்கம் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி அஞ்சு ரூபா. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், போன மந்த்தே நான் இதெல்லாம் காட்டியிருந்தேன். அண்ட் இப்போது நிறைய பேர் வந்து நியூவாக இருக்கிறதுனால நான் என்னோடய டேரக்டர் இன்கம்மை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண விரும்புகிறேன். So fifty seven thousand two sixty two rupees என்னோடய பேங்க்கில் போன மந்த்துக்கும் போன மந்த் எனக்கு வந்து பேங்க்கில் க்ரெடிட் ஆச்சு. அண்டு இப்போது ரீசெண்டாக செப்டம்பர் மந்த் இன்கம் நேற்றுக்கு நைட்டு ஜென்ரேட் ஆகிருக்கு. ஸோ என்னோடய செப்டம்பர் மந்த் இன்கம்மை நான் ரொம்பவே ஹாப்பியாக ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஸோ ஜஸ்ட்டு பாருங்கள், seventy five thousand seven hundred and fifty six rupees. எவ்வளோ பெரிய ஒரு இன்கம் பாருங்கள், எவ்வளோ க்ரோத் பாருங்கள். ஒவ்வொரு மந்த்தும் இன்க்ரிமெண்ட். இந்த இன்க்ரிமெண்ட் எந்த ஜாப்லேயாவது உண்டா? ஒவ்வொரு மந்த்தும் இன்க்ரிமெண்ட். நம்ம ஒரு ஜாபில் போனாலே வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஆயிரம் ரூபாய் இன்கம்காக நம்ம வெயிட் பண்ணுவோம். ஆனால் இங்கே வெஸ்டீஜில் மட்டும்தான் நம்ம உழைக்கிறதுக்கு தகுந்த ஊதியம் ஒவ்வொரு மந்த்தும் நமக்கு கிடச்சிட்ருக்கு. ஒரு மாதம் நல்லா உழைப்போம், ஒரு மாதம் கம்மியாக உழைப்போம். ஸோ அதுக்கு உண்டான பலன் வெஸ்டீஜில் மட்டும்தான் இருக்குது. என்னோடய பேங்க்குக்கு கிரெடிட் ஆகக்கூடிய amount sixty six thousand sixty two rupees. So என்னோடய பர்ஃபார்மன்ஸ் போனஸ் பாருங்கள், என்னோடய பிஸ்னஸ் பில்டிங் போனஸ் பாருங்கள், அதுதான் என்னோடய director income. And leadership bonus மிகப்பெரிய இன்கமான L O B income thirty five thousand. என்னோடய travel fund six thousand eight hundred and fifty three வந்து ஒதுங்கியிருக்கு. அண்ட் ஸ்கீம் ஃபண்டு, அதாவது ஒன் பர்சன்டேஜ் பூல் இன்கம்னு சொல்லிட்டு இப்போ ஒரு புதுசாக ஒரு ஆஃபர் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க இல்லையா, த்ரீ மந்த்ஸ்க்கு இந்த மந்த் டைரக்டர் ஆனீங்கன்னா நீங்கள் அதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க இல்லையா. அந்த ஒன் பர்சன்டேஜ் பூல் இன்கம் கடந்த மூணு மாதமாக நான் எலிஜிபிள் பண்ணதுனால, சில்வர் டைரக்டரை மெயின்டைன் பண்ணதுனால எனக்கு fourteen thousand three ninety five rupees வந்து எனக்கு ஸ்கீம் ஃபண்டு மூலியமாக, ஒன் பர்சன்டேஜ் பூல் இன்கம் மூலியமாக எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ என்னோடய இன்கம் வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இனிமேல் இந்த இன்கம் வந்து என் கண்டிப்பாக ஒன் லேக்கை தொடும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ ரொம்ப நன்றி, thank you so much. யாரெல்லாம் இன்னும் ஒர்க் பண்ணலாமா வேணாமா, வருமா வராதா, எல்லாருக்கும் வருது எனக்கு வரலையே அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களோ, தயவு செய்து எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்கு எனக்கு வரவே மாட்டேங்குதுன்னு யோசிக்காமல் ஏன் எனக்கு வர மாட்டேங்குது அப்படின்னு யோசிச்சு, அண்டு நானும் வந்து இதில் இன்கம் எடுக்கணும் அப்படின்னு என்ன ஸ்டெப்பெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணுமா ஃபாலோ பண்ணி எத்தனை பேரோட ஐடியாஸை நீங்கள் எடுத்துக்கிட்டு உழைக்க ஆரம்பிங்க, கஷ்டப்பட ஆரம்பிங்க. ஒரு வருஷம் கண்ணை மூடிட்டு உழைங்க, அவ்வளோதான் நான் சொல்கிறேன். அண்டு என் ஒரே ஒரு வருஷம் நீங்கள் கஷ்டப்பட்டாலே போதும். இது என்னோடய ஆறாவது மாதம் இன்கம். ஆறாவது மாதத்துலேயே நான் இந்த அளவுக்கு இன்கம் எடுக்கும்போது ஒரு வருஷம் உழைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு லட்சம் மூணு லட்சம் உங்களோட இன்கம் கேரண்டியாக நான் சொல்ல முடியும். மினிமம் ஒன் லேக் நீங்கள் கண்டிப்பாக எடுக்க முடியும். உங்கள் லைஃபே சேஞ்ச் பண்ண முடியும். ஆட்டோமேட்டிக்காக வந்து எல்லாரோட மதிப்பும் உங்கள் மேலே கண்டிப்பாக வரும். ஸோ ரொம்ப நன்றி, ஆல் the best. நீங்களும் இதே மாதிரி இன்கம் எடுக்கணும், அதுதான் என்னோட மிகப்பெரிய சந்தோஷமே. நான் இன்கம் வாங்குறத விட நீங்கள் இன்கம் வாங்கும்போது தான் எனக்கு அது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப நன்றி. அந்த சந்தோஷத்தை நீங்கள் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். யோசிக்கவே யோசிக்காதீங்க. யாரெல்லாம் வந்து பண்ணலாமா வேணாமா, டவுட் பர்ச்சேஸ் கூட பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க அத்தனை பேரும் இமிடியேட்டாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு கீழே உள்ள அத்தனை டவுன்லைன்ஸ்கிட்டையும் சொல்லி புரிய வச்சு அவங்களுக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுங்க, அவங்களையும் பர்ச்சேஸ் பண்ண சொல்லுங்கள். ரொம்ப நன்றி. Thank you. Wish you wealth.